Welcome to Sasi media. இந்த வீடியோவில் நம்ம Ramya ஜோவை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா கடந்த ஒரு மாதங்களாகவே அவங்களுக்கு ஓட்டு கிடையாது. இது இல்லாமல் நேற்று அவங்க வீட்டில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, இவங்க ஒரு மூணு பேர் கூட சேரக்கூடாதுன்னு. அதையுமே அவங்க வந்து வெளியில் ஓப்பனாக போட்டு உடைச்சிட்டாங்க. ஸோ அது என்ன விஷயம், இந்த வாரம் அவங்க வெளில போவாங்களா அப்படிங்கிறத பற்றி பேசலாம். ஸோ இனிமேல் லைவ் அப்டேட்டை விட்டுட்டு ஜென்ரலாக ஃபைனலில் நோக்கி போகிற சில விஷயங்களை நம்ம கையில் எடுத்து பேசலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதனால தான் இந்த மாதிரி வீடியோக்கள் நான் போடுறேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா Ramya ஜோவுக்கு அவங்க வீட்டில் உள்ள அவங்க குழுவில் உள்ள ஒருத்தவங்க பேசியிருக்காங்க. என்னன்னா, நீ குரூப்பாக விளையாடாத, தனியாக விளையாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த வீடியோவில் வந்த எல்லாருமே நேற்று சொன்னது எல்லாமே தனியாக விளையாடுங்க அப்படிங்கிறதான் சொன்னாங்க. அது வந்து டீமே சொல்லியிருக்கலாம், அதுவும் நல்லது தான். ஆனால் Ramya ஜோவுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நீ குறிப்பிட்ட சிலர் கூட மட்டும் இருக்கிற, அவங்க கூட சேராத, முக்கியமாக பேரே சொல்லிட்டாங்க. நடு வீட்டில் வந்து வியானா சுபிக்ஷா இருக்கும்போது வந்து சொல்லிட்டாங்க, கனி குடியும் Sabari குடியும் சேராத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, இவங்க இல்லாமல் அவங்களால கேம் விளையாட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் கூட முடியாது. ஏன்னா நேற்று எஃப்ஜேவும் Sabari கனியெல்லாம் பேசும் பொழுது அவங்களும் இதான் சொல்கிறாங்க, நம்ம தனியாக கேம் விளையாடலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. ஆனால் Sabari ஒரு விஷயத்த சொன்னார், நமக்குன்னு வந்த பிரச்சனை என்ன, எனக்குன்னு வந்த பிரச்சனை ஏதாவது இருக்கான்னு கேட்டால் இல்லை, மற்றவங்களுக்கு குரல் கொடுத்து போய் தான் நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின் போது நான் ஒரே ஒரு தடவை இங்கே வாய்ஸ் ரைஸ் பண்ணி பெரிய சண்டையில் மாட்டிக்கிட்டேன். Ramyaவுக்காக, அதாவது என் தங்கச்சி வாட்டர் மிலன்ட்ட போய் சண்டை போட்டார்ல, அதுக்காக போனது தான் எனக்கு நெகட்டிவாக போச்சு அப்படிங்கிற மாதிரி பேசினார். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவும் சொன்னார், ஆமாம் எனக்கும் அதே தான், வெட்டிடுவேன்னு சொன்னது கூட எனக்காக சொல்லலை, வாட்டர் மிலன்ட்ட சொன்னேன், அதுவும் ரமிகா Ramyaவுக்காக தான் சண்டை போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, Ramyaவில் தான் நமக்கு கெட்ட பேர் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்துக்கிட்டாங்க. இப்போ Ramya என்ன முடிவு எடுத்திருக்க, ஆனால் இவங்க கூட சேரக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்து பண்ணுறாங்க. ஆல்ரெடி வந்து கனியை தான் எல்லா விஷயத்துலையும் நாமினேட் பண்ணிட்டு வராங்க, தொடர்ந்து அவங்க அதை தான் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க தனிச்சு விளையாட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னால் நான் சொல்கிறேன் ஒரு பர்சன்ட் கூட அவங்களால முடியாது. ஏன்னா அவங்க தனிமையில் போய் உக்காந்துக்கலாமே தவிர வேறு எதுவும் முடியாது. ஏன்னா மற்றவங்கள்ட்ட போய் பேசுறதுக்கு தயங்குறாங்க. எந்த ஒரு கேம் கொடுத்தாலுமே ஒழுங்காக விளையாட மாட்டுறாங்க. அதில் ஏதாவது குறை சொன்னால் உடனே உட்காந்து அழுகுறாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டாக கானா வினோத் இவ்வளோ நாள் இருந்தார். அவருமே போன வாரம் டாஸ்கில் அவங்க பண்ணதை பார்த்து மனசு உடஞ்சி போயிட்டார். ஒரு ஹெட்டுன்னு அவங்கள போட்டு வச்சோம்னா, கேப்டனாக போட்டால் நம்ம கிட்ட டிஸ்கஸ் பண்ணாமல் அவங்க பாட்டுக்கு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ரெண்டாவது ஏதாவது ஒன்று சொன்னால் உடஞ்சி உட்காந்து அழுதுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் டான்ஸ் ஆடு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த பண்ண சொன்னால் அதையும் பண்ண மாட்டுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த பழைய அடையாளத்தை மாற்ற தான் நான் வந்திருக்கேன், அதனால எனக்கு இது வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. I think அவங்க வந்து விஜய் டிவிலே ஏதோ ஒரு சம்திங் ஏதாவது ஒரு வேலைகள் அப்படியே எதிர்பார்த்து இருக்கிறதா சொல்றாங்க. அப்படி இருந்தாலும் விஜய் டிவியில இருந்தாலும் இந்த மாதிரி டான்ஸ் கின்ஸ் ஆட சொன்னா ஆடிதானே ஆகணும். ஆனா அவங்க அந்த அடையாளத்தை மாத்த போறேன் அடையாளத்தை மாத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாவே உட்காந்துருக்காங்க. இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாம வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிட்டாரு, நீ எட்ஜில் இருக்கம்மா, கண்டிப்பா நீ ஒழுங்கா எதுவும் பண்ணலைன்னா தூக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால கண்டிப்பாக அடுத்த எவிக்ஷனில் அவங்க தான் போவாங்க. ஏன்னா பிரஜனுடைய ஓட்டுகள் ரொம்ப கம்மியாக இருக்குது, மற்றபடி சுபிக்ஷாவுடைய ஓட்டுகள் கம்மியாக இருக்குது. இவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி பார்த்தா Ramyaவா இவங்களான்னு பார்க்கும்போது Ramya தான் வராங்க. சுபிக்ஷா வந்து இந்த வாரம் நாமினேஷன்ல இல்லை, அதனால அவங்களையும் தூக்க முடியாது. அப்போ பிரஜன் சாண்ட்ரா தான் கண்டிப்பா கடைசியில வந்து நிற்பாங்க, வேற ஆப்ஷனே கிடையாது. பிரஜன் சாண்ட்ராவை வந்து வெளியில அனுப்ப முடியாது. அப்படி பார்க்கும்பொழுது Ramya தான் இருக்காங்க. இப்போ Ramya வந்து இந்த வாரம் கண்டென்ட் கொடுத்தா மட்டும்தான் அவங்கள வச்சுக்கணும். ப்ளஸ் இந்த வாரம் கொடுக்க போற டாஸ்க்கை ரொம்ப பெட்டரா ரொம்ப சூப்பராக பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஓட்டுகள் ஏறும். அப்போ டீம் யோசிப்பாங்க, ஒருவேளை இவங்களை நம்ம வச்சுக்கலாமோ, வேற யாராவது தூக்கல முயற்சி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போகும். ஆனால் அதை பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இங்கே ஸ்கோர் பண்ணுறதுக்கு பார்வதி இருக்காங்க, சாண்ட்ரா இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. டாஸ்கில் நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சாண்ட்ராவுடைய என்ன என்னவா இருக்கும்னா, நம்ம வீட்டில் பண்ணி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, வர டாஸ்க்கை யூஸ் பண்ணி, ஏன்னா இது வரைக்கும் டாஸ்க் ஒழுங்காக பண்ண மாட்டாங்க, வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ரெண்டு நாள் அவங்க அமைதியாக இருக்கிறத பார்த்தா டாஸ்கில் நம்ம ஏதாவது பண்ணி ஸ்கோர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு தான். பிரஜனுக்கும் அதே முடிவு இருக்குது. பார்வதி வழக்கம் போல் விக்கல்ஸ் விக்ரமும் அதை தான் பண்ணுவார். ஸோ இப்போ இவங்கெல்லாம் அதை ஸ்கோர் பண்ண தான் பார்ப்பாங்களே தவிர விட்டு விட மாட்டாங்க. ஸோ Ramyaவுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. இந்த வாரம் Ramyaவை தான் தூக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.